நீங்கள் டீசல் இன்ஜின் யூஸ் பண்ணுறீங்களா? ஏர்லி மார்னிங் Start பண்ணுறப்போ வெளியே white smoke வருதா? அந்த white smoke பக்கத்தில் போகிறப்போ கண் எரிச்சல் அப்படின்லாம் ஸ்மெல் பண்ணுறப்போ டீசல் ஸ்மெல் வருதா? ஏன்னா அந்த white smoke பார்த்தீங்க அப்படின்னா ஏர் ஃபியூயல் மிக்சர்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதாங்க வெளியே வர்றது. அன்பேண்டு ஃபியூயலாக வெளியே வந்துகிட்டு இருக்கு. அது ஏன் எரியாமல் வருது? இன்ஜின் வந்து கோல்டு ஸ்டார்ட்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, காலையில் Start பண்ணும்போது இல்லை என்ஜின் ஆஃப் பண்ணி ஒரு டென் ஹவர்ஸ் கழிச்சு Start பண்ணும்போது வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா கோல்டு ஸ்டார்ட்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி ஏன் என்ஜின் வந்து வார்ம் டெம்பரேச்சரில் இருக்கும்னா தெர்மோஸ்டேட்னு ஒன்று வச்சிருக்கிறோம். அது என்ஜின் வந்து ஒரு எயிட்டி டிகிரி செல்சியஸ் கீழே போக விடாது. அந்த வால் க்ளோஸ் பண்ணி அப்படி லாக் பண்ணி வச்சிருக்கோம், இன்ஜினோட டெம்பரேச்சரை ரொம்ப கம்மியாகாத அளவுக்கு. அந்த கோல்டு ஸ்டார்ட் டைமில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த glowplug இருக்குது இல்லையா, heaterplug, இது வந்து யூஸ் ஆகுங்க. வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா glowplug warning indicator spring மாதிரி ஒரு மூணு ஆரஞ்சு கலரில் ஸ்ப்ரிங்கு மாதிரி ஒரு வார்னிங் இண்டிகேட்டர் க்ளோ ஆகும். இதில் வந்து பாருங்கள், விசிஐ கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த வெஹிக்கிளில் P zero six eight three காட்டுது இல்லையா, glowplug control மாடுல்னு. ஸோ இதை இப்போ எப்படி செக் பண்ண போகிறோம்? ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதை வந்து கலெக்ட்னா எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு, இது எப்படி வேலை செய்யும் அப்படின்றத. இப்போ இதை வந்து நம்ம மண் வெஹிக்கிள்லேயே வச்சு கலட்டாமல் எப்படி செக் பண்ணணும்னா மல்டிமீட்டர் வந்து கண்டினியூட்டி மோடில் வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு இந்த இருக்குது இல்லையா, இப்போ வந்து டேரெக்டாக இங்கே கொண்டு ஒன்று வந்து க எலக்ட்ரோடில் ஒன்று அந்த நட்டு நம்ம லூஸ் பண்ணுவோம் இல்லையா, அங்கே தெரியுது. அங்கே கண் மல்டிமீட்டரில் பாருங்கள், கண்டினியூட்டி கிடைக்குதா? பர்ஃபெக்டாக இருக்குதா? இந்த இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ திருப்பி இந்த மல்டிமீட்டரில் பாருங்கள், கண்டினியூட்டி கிடைக்குதா? இப்போ இது கலட்டாமலே இப்படி செக் பண்ணிடலாங்க. கலட்டினதுக்கப்புறம் எப்படி அப்படின்னு இங்கே வாங்க, லைவாக பக்கத்தில் வச்சு பார்த்துடலாம். இதில் ரெண்டு ஃபெயிலியர் ஆகணுதுங்க. இந்த இருக்குது பாருங்க, மல்டிமீட்டரில் பாருங்க, கண்டினியூட்டி இல்லையா? சேம் டைம் இங்கே பாருங்க, இது வந்து புதுசு. இதில் பாருங்க, கண்டினியூட்டி இருக்குதா? இது வந்து பழசு, நம்ம ஆல்ரெடி கலட்டினது. பாருங்க, கண்டினியூட்டி இல்லையா? ஸோ மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி மோடை வச்சு நம்ம இங்கே டச் பண்ணோம்னா கண்டினியூட்டி இருந்துச்சு அப்படின்னா glowplug okay, இல்லை அப்படின்னா glowplug failure ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க.